Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவை அச்சுறுத்தும் ரஷ்யா, அணுசக்தி நீர்மூழ்கி ட்ரோன் வெற்றிகரமாக பரிசோதனை. லூவர் அருங்காட்சியக கொள்ளை, மேலும் ஐவர் அதிரடியாக கைது. உலகின் முதல் ஏஐ போர் விமானத்தை உருவாக்கிய அமெரிக்கா. ட்ரம்ப் உத்தரவின்படி போதைப் பொருள் படகை தாக்கி தகர்த்த அமெரிக்க ராணுவம், வைரலான வீடியோ. சீன பொருட்கள் மீதான வரியை பத்து சதவீதம் குறைப்பதாக ட்ரம்ப் அறிவிப்பு. வெளிநாட்டவருக்கு வேலை அனுமதி வழங்குவதை அமெரிக்கா நிறுத்தியது, இந்தியர்கள் பாதிப்பு. பதினேழு பிள்ளைகளை பிணை கைதிகளாக பிடித்து கொண்ட நபர், ஒரு அதிர்ச்சி செய்தி. அவுஸ்திரேலியாவில் சோகத்தில் முடிந்த சொகுசு கப்பல் பயணம், எண்பது வயது மூதாட்டி சடலமாக மீட்பு. இனி விரிவான செய்திகள். உலகின் முதல் ஏஐ போர் விமானத்தை அமெரிக்காவின் Kratos Defence and Security Solution நிறுவனம் உருவாக்கியிருக்கிறது. இந்த நவீன போர் விமானம் எஃப் சிக்ஸ்டீன் வகை இயந்திரத்தை பயன்படுத்தி இரண்டாயிரம் கடல் மைல்கள் தூரம் வரை அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் அடி உயரத்தில் பறக்கக்கூடியதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த விமானத்தை இயக்க ஓடுபாதை கூட தேவையில்லையாம். நிலத்திலிருந்து நேரடியாக புறப்படும் என கூறப்படுகிறது. எக்ஸ்பேட் வானூர்தியில் உள்ள ஆயுதக்கூடம் அமைக்கப்பட்டுள்ளதுடன் அதில் வானை நோக்கியும் தரையை நோக்கியும் தாக்குதல் ஆயுதங்கள் பொருத்தக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு பெரிய அளவிலான தாக்கு குண்டுகளை வெளிப்புறங்களில் பொருத்தும் வசதியும் காணப்படுகிறது. அதேவேளை உலகின் முதல் செயற்கை நுண்ணறிவால் இயக்கப்படும் வீட்டோல் போர் விமானம் என சீல்ட் ஏஐ நிறுவனம் அறிவித்திருக்கிறது. அமெரிக்காவில் வெளிநாட்டவர்கள் தங்கி வேலை பார்ப்பதற்கான இஏடி எனப்படும் வேலைவாய்ப்பு அங்கீகார ஆவணங்களை தானாக நீட்டிக்கும் வசதியை அமெரிக்கா நிறுத்தி வைத்துள்ளது. இது தொடர்பாக அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை வெளியிட்ட அறிக்கையில் முப்பதாம் திகதி மற்றும் அதற்கு பிறகு வேலைவாய்ப்பு அங்கீகார ஆவணங்களை புதுப்பிக்க கோரி விண்ணப்பிப்பவர்களுக்கு இனி தானியங்கி மூலம் நீட்டிப்பு வழங்கப்படாது என தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் உள்ள நிறுவனங்கள் தங்கள் நாட்டினருக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்பதால் இந்த நடவடிக்கையை அதிபர் ட்ரம்ப் எடுத்திருக்கின்றார். அவரின் இந்த நடவடிக்கையால் வெளிநாட்டவர் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக அமெரிக்காவில் அதிகமாக வேலை பார்த்து வரும் இந்தியர்கள் கடும் பாதிப்புக்குள்ளாகும் நிலை உருவாகியிருக்கின்றது. அணுசக்தியை பயன்படுத்தி நீண்ட தூரம் செல்லும் நீர்மூழ்கி ட்ரோனை வெற்றிகரமாக பரிசோதித்துள்ளதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. கடந்த வாரம் அணுசக்தியில் இயங்கும் வரம்பில்லா தூரம் செல்லும் தனித்துவமான புரோவெஸ்ட்னிக் ரக குரூஸ் ஏவுகணையை ரஷ்யா வெற்றிகரமாக சோதித்த நிலையில் மேற்கண்ட அறிவிப்பு வெளியாகியிருக்கின்றது. இது தொடர்பாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் நேற்று தெரிவிக்கையில், அணுசக்தி மூலம் தானியங்கி முறையில் இயங்கும் ஆளில்லா நீர்மூழ்கி வாகனமான பொசைடன் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது. இந்த நீர்மூழ்கி ட்ரோன் ரஷ்யாவின் மிகவும் மேம்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணையை விட மிகவும் சக்தி வாய்ந்தது. பெரிய நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவப்பட்ட பொசைடன் நீர்மூழ்கி ட்ரோனில் சாதாரண அணு உலை போல பத்து மடங்கு சிறிய அணுசக்தி என்ஜின் பொருத்தப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். ரஷ்யாவின் இந்த அறிவிப்பு அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுக்கு ரஷ்யாவுடனான பதற்றத்தை அதிகரிக்கச் செய்யும் என்று கூறப்படுகிறது. சர்வதேச நீர்வழிகளில் ஒன்றான கிழக்கு பசிபிக் பெருங்கடல் பகுதியில் போதைப் பொருட்களை ஏற்றிச் சென்ற படகு ஒன்றை அமெரிக்க இராணுவம் சுட்டு வீழ்த்தியிருக்கின்றது. இதனை பென்டகன் இராணுவ தலைமையகத்தின் தலைவர் பீட் ஹெக்ஸேத் அவருடைய எக்ஸ் வலைத்தளத்தில் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். போதைப் பொருட்களை ஒழிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் முயற்சியின் ஒரு பகுதியாக நடந்த இந்த நடவடிக்கையில் நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதனால் போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கையில் இதுவரை அறுபத்தி இரண்டு பேர் பலியாகியிருக்கின்றனர். இது தொடர்பாக பீட் ஹெக்ஸேத் வெளியிட்ட வீடியோ ஒன்றில் படகு ஒன்று நீரின் மீது மிதந்தபடி காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த படகு வெடித்து சிதறுகிறது. பெரிய அளவில் தீப்பிழம்பும் வெளிப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க அரசு இதுபோன்ற கடந்த காலங்களிலும் வீடியோ வெளியிட்டிருக்கின்றது. இதே போன்ற இந்த வீடியோவிலும் எத்தனை பேர் இருந்தனர் என கண்டறிய முடியாத வகையில் காணப்பட்டிருக்கின்றது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கிழக்கு பசிபிக் பெருங்கடல் பகுதியில் நான்கு படகுகள் மீது பல்வேறு முறை தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இதில் பதினான்கு பேர் பலியாகியிருந்தனர். ஒருவர் தப்பிவிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உயிர் தப்பி அவரை காப்பாற்றும்படி மெக்சிகோ ஜனாதிபதி கிளாடியா சீன்பாமிடம் அமெரிக்கா கேட்டுக்கொண்டது. ஆனால் அந்த தேடுதல் முயற்சி தோல்வியடைந்து விட்டது என கிளாடியா குறிப்பிட்டதாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தது. இது பற்றிய வீடியோ ஒன்றும் வைரலாகியுள்ளது. பிரான்சின் உலக புகழ்பெற்ற லூவர் அருங்காட்சியகத்தில் கடந்த பத்தொன்பதாம் திகதி நடந்த திகிலான கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட சந்தேகத்தில் நேற்றிரவு பாரிஸ் மற்றும் புறநகர் பகுதிகளில் மேலும் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். முதலில் கைதான இரண்டு பேர் தற்போது வரை தொண்ணூற்றி ஆறு மணி நேர காவலில் வைத்து விசாரிக்கப்பட்டு வரும் நிலையில் பிரான்சின் ஆராய்ச்சி மற்றும் தலையீட்டு படையணியும் கொள்ளைகளை தடுக்கும் படையணியும் துரிதமாக இயங்கி இந்த புதிய கைதுகளை மேற்கொண்டிருக்கின்றது. நேற்று இரவு எட்டு மணியளவில் பாரிஸின் பதினாறாவது வட்டாரத்திலும் சென்ட் டெனிஸ் பகுதியிலும் கைது செய்யப்பட்ட இவர்கள் தற்போது காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றனர். நேற்றிரவு கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவரும் கொள்ளை நடந்த இடத்தில் குற்றவாளிகள் விட்டுச் சென்ற பொருட்களில் கண்டுபிடிக்கப்பட்ட டிஎன்ஏ எனப்படும் மரபணு தடயவியலின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த சனிக்கிழமை கைது செய்யப்பட்ட முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஒன்பது வயதுடைய இரண்டு ஆண்கள் மீது நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது அவர்கள் இருவரும் அருங்காட்சியகத்தை கொள்ளையிட்டமை தொடர்பான குற்றங்களை ஓரளவு ஒப்புக்கொண்டதாக நேற்று அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த புதிய கைதுகள் இடம்பெற்றுள்ளன. எவ்வாறாயினும் இதுவரை கொள்ளை போன எண்பத்தி எட்டு மில்லியன் யூரோ மதிப்புள்ள கிரீடங்கள் மற்றும் நகைகளை கண்டுபிடிக்கப்படவில்லை. எனினும் அவை விரைவில் கண்டுபிடிக்கப்படும் என புலனாய்வாளர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
தொலைதூர தீவில் எண்பது வயது மூதாட்டி கப்பல் விட்டு சென்ற பிறகு அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவுஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து கடற்கரையிலுள்ள லிசார்ட் தீவில் எண்பது வயது மூதாட்டி சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவுஸ்திரேலியரான எண்பது வயது மூதாட்டி கோரல் அட்வென்ச்சர் என்ற சொகுசு பயண கப்பலில் அறுபது நாள் சொகுசு பயணத்தில் இருந்திருக்கின்றார். சனிக்கிழமை திட்டமிட்ட பயணத்தின் ஒரு பகுதியாக லிசார்ட் தீவுக்கு சென்றிருந்தது. பின்னர் அங்கிருந்து புறப்பட்ட சொகுசு பயண கப்பலில் மூதாட்டியை கவனிக்காமல் விட்டு சென்றிருக்கின்றது. இந்த நிலையில் எண்பது வயது மூதாட்டி அந்த தீவில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவுஸ்திரேலிய ஊடகங்கள் வழங்கிய தகவல்களின்படி மூதாட்டி மலையேற்றத்தின் போது கப்பல் குழுவை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றார். அவர் ஓய்வெடுக்க நின்ற போது மற்ற கப்பல் பயணிகளிடமிருந்து பிரிந்திருக்கின்றார். மூதாட்டி உயிரிழந்த நிலையில் கப்பல் நிறுவனம் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்திருக்கின்றது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பான தீவிர விசாரணையை குயின்ஸ்லாந்து காவல்துறை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இந்தியாவின் மும்பை நகரத்தில் பத்தொன்பது பேரை பிணை கைதிகளாக பிடித்து வைத்துக் கொண்ட நபர் குறித்த அதிர்ச்சி அளிக்கும் செய்தி ஒன்று வெளியாகியிருக்கின்றது. இன்று மதியம் ஒன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் மும்பையிலுள்ள பொவை எனுமிடத்தில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் பதிமூன்று முதல் பதினேழு வயது வரையிலான சுமார் பதினேழு பிள்ளைகளை ஒரு நபர் பிணை கைதிகளாக பிடித்து வைத்துள்ளதாக தகவல்கள் கிடைத்ததை அடுத்து அங்கு பெரிய போலீஸ் படையை விரைந்திருக்கின்றது. ஆடிஷன் நடப்பதாக கூறி அந்த கட்டடத்துக்கு பிள்ளைகள் அழைக்கப்பட்டிருக்கின்றனர். பதினேழு பிள்ளைகளுடன் ஒரு முதியவர் மற்றும் ஒரு நபர் என மொத்தம் பத்தொன்பது பேரை அந்த நபர் பிணை கைதிகளாக பிடித்து வைத்துள்ளார். பிள்ளைகள் பிணை கைதிகளாக பிடித்து வைத்துள்ளதாகவும் பிள்ளைகளை பிடித்து வைத்திருந்த நபர் துப்பாக்கி வைத்திருப்பதாகவும் தகவல் வெளியானதால் பெற்றோர் பதற்றமடைந்துள்ளனர். பிள்ளைகளை பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருந்த நபர் ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருக்கின்றார். அந்த வீடியோவில் மகாராஷ்டிரா மாநில முன்னாள் கல்வித்துறை அமைச்சரான தீபக் கேசர்கர் உட்பட சிலருடன் பேச வேண்டும் என கோரிக்கை விடுத்ததுடன் தனது கோரிக்கையை ஏற்காவிட்டால் எல்லாவற்றையும் தீ வைத்து கொளுத்து விடுவதாகவும் மிரட்டியிருக்கின்றார். இந்த நிலையில் தீயணைப்பு துறையினர் இரும்பு கதவுகளை வெட்டி போலீசாருக்கு வழி உண்டாக்க கட்டடத்துக்குள் அதிரடியாக நுழைந்த போலீசார் பிள்ளைகள் அனைவரையும் பத்திரமாக மீட்டிருக்கின்றனர். பிள்ளைகளை பிடித்து வைத்திருந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரது பெயர் ரோஹித் ஆர்யா என போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஐந்து நாட்கள் பயணமாக ஆசிய நாடுகளுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். தென்கொரியாவில் நாளை நடைபெறவுள்ள ஆசியா பசிபிக் பிராந்திய பொருளாதார கூட்டமைப்பு மாநாட்டில் ட்ரம்ப் கலந்து கொள்கிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தென்கொரியாவின் புசான் நகரில் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். பரஸ்பர வரி விதிப்பு, அரிய வகை கனிம ஏற்றுமதிக்கான கட்டுப்பாடுகள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் ஆலோசனை நடத்தியிருக்கின்றனர். இதில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
மேலும் சீனா மீதான வரி விதிப்புகளை தளர்த்துமாறு ஜின்பிங் ட்ரம்பிடம் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ஜின்பிங் ட்ரம்ப் சந்திப்பு நடத்தியது முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தை சுமார் ஒரு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் நடைபெற்றுள்ளன. தொடர்ந்து சீன அதிபரை சந்தித்து பேசிய பிறகு அதிபர் ட்ரம்ப் குறிப்பிடுகையில், சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடனான சந்திப்பு வெற்றிகரமாகவும் பயனுள்ளதாகவும் இருந்தது. நாங்கள் ஒருபோதும் சிறந்த உறவை கொண்டுள்ளோம். ஒருவரையொருவர் நாங்கள் நன்கு அறிவோம். ஜி ஜின்பிங் ஒரு சிறந்த தலைவர். மேலும் நீண்ட காலத்திற்கு நாங்கள் ஒரு அற்புதமான உறவை கொண்டிருக்கப் போகின்றோம் என்று நான் நினைக்கின்றேன். சீன பொருட்களுக்கான இறக்குமதி வரியை ஐம்பத்தி ஏழு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ஏழு சதவீதமாக குறைக்கப்படும். சீனாவுடன் மேலும் பேச்சுவார்த்தைகளுக்காக அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் சீனா செல்ல இருக்கிறேன். அதன் பின்னர் சீன அதிபரும் அமெரிக்கா வர இருக்கின்றார். சீனாவுக்கு கன்னி சிப்ஸ்களை ஏற்றுமதி செய்வது குறித்து இன்று ஆலோசித்திருக்கின்றோம். விரைவில் வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகலாம். இனி பெரிய தடைகள் எதுவும் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பின்னர் சீன அதிபர் ஜி ஜின்பிங் குறிப்பிடுகையில், சீனா மீதான வரி ஐம்பத்தி ஏழு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ஏழு சதவீதமாக குறைக்கப்படுவதாக ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். சீனா உடனடியாக அமெரிக்காவிலிருந்து சோயா பீன்ஸ் வாங்க தொடங்குகிறது. மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்த அரிய வகை மண்ணேற்றுமதி பிரச்சினை தீர்க்கப்பட்டுவிட்டது. இனி சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு மண்ணேற்றுமதியில் எந்த தடைகளும் இருக்காது என்று தெரிவித்திருக்கின்றார். முன்னதாக பேச்சுவார்த்தையின் போது அமெரிக்காவும் சீனாவும் நண்பர்களாக இருக்க வேண்டும் என்றும் ஜின்பிங் வலியுறுத்தி இருக்கின்றார். அமெரிக்காவும் சீனாவும் அடிக்கடி நேரில் சந்தித்துக் கொள்ளவில்லை என்றாலும் அவர்கள் கூட்டாளிகளாகவும் நண்பர்களாகவும் இருக்க வேண்டும். உலக பொருளாதாரத்தை மேம்படுத்த சீனாவும் அமெரிக்காவும் இணைந்து செயல்பட வேண்டும். இரு நாடுகளும் இணைந்து செயல்பட்டால் சில விஷயங்களை சாதிக்க முடியும். சில வேறுபாடுகள் இருப்பது சாதாரணம்தான். இரு பெரிய பொருளாதார நாடுகளுக்கு இடையே அவ்வப்போது உராய்வுகள் ஏற்படுவது இயல்பானது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்.